விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம் அந்நாள்களில் ஆண்டவர் கட்டளையிட்டபடியெல்லாம் மோசே செயல்பட்டார் இரண்டாம் ஆண்டில் முதல் மாதம் முதல் தேதி என்று திரு உறைவிடம் எழுப்பப்பட்டது மோசே திரு உறைவிடத்தை எழுப்பினார் பாத பொருத்துக்களை வைத்து அதன் மேல் சட்டங்களை பொருத்தினார் குறுக்குச் சட்டங்களையும் பொருத்தினார் கூண்களையும் நிறுத்தினார் திரு உறைவிடத்தின் மேல் அவர் கூடாரத்தை விரித்தார் அதன் மேல் கூடார மேல் விரிப்பை அமைத்தார் இதுவும் ஆண்டவர் மோசைக்கு கட்டளையிட்டபடியே செய்யப்பட்டது உடன்படிக்கை பேழையை அவர் எடுத்து அதை பேழையில் வைத்தார் தண்டுகளை பேழையில் செருகினார் இரக்கத்தின் இருக்கைகளை பேழையின் மேல் வைத்தார் திரு உறைவிடத்தினுள் பேழை எடுத்துச் செல்லப்பட்டது திரு திரை தொங்கவிடப்பட்டு உடன்படிக்கை பேழை மறைக்கப்பட்டது இதையும் ஆண்டவர் கட்டளையிட்டபடியே மோசே செய்தார் பின்பு மேகம் சந்திப்பு கூடாரத்தை மூடிற்று ஆண்டவரின் மாட்சி திரு உறைவிடத்தை நிரப்பிற்று சந்திப்பு கூடாரத்தின் மேலே மேகம் நின்றிருந்ததாலும் ஆண்டவரின் மாட்சி திரு உறைவிடத்தை நிரப்பியதாலும் மோசே உள்ளே நுழைய முடியாமல் போயிற்று இஸ்ரேல் மக்கள் தங்கள் பயணத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் மேகம் திரு உறைவிடத்தை விட்டு எழும்பும் போதெல்லாம் புறப்பட்டு செல்வார்கள் மேகம் எழும்பாது இருக்கும் போதோ அது மேலே எழும்பும் நாள் வரை அவர்கள் புறப்பட மாட்டார்கள் ஏனெனில் பயணத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் திரு உறைவிடத்தின் மேல் பகலிலே ஆண்டவர் மேகம் இருப்பதையும் இரவிலோ அதில் நெருப்பு இருப்பதையும் இஸ்ரேல் வீட்டார் காண்பார்கள் ஆண்டவரின் ஆண்டவர் வழங்கும் அருள் வாக்கு